காதலர்கள் இருவரில், கணவன் மனைவியரில் யார் அதிகம் விட்டு கொடுக்க வேண்டும் என்கிற கேள்விக்கு நம்முடைய இலக்கியங்களில் பதில் கிடைத்திருக்கிறது. கணவன் தான் விட்டு கொடுக்க வேண்டும், ஆண் தான் விட்டு கொடுக்க வேண்டும் என்பதை அழுத்தம் திருத்தமாக நம்முடைய பாடல்களில் நாம் பார்க்க முடிகிறது. நற்றிணையிலே ஒரு பாடல், தலைவன் சென்று விடுகிறான் பொருள் ஈட்டுவதற்காக, தலைவி இங்கே பிரிவாற்றாமையில் இருக்கிறாள். அப்போது அவளுக்கு ஆறுதல் சொல்லுகிற தோழி சொல்லுகிறாள், தலைவன் பாலை நில வழியாக போவான், அப்போது பெண் களிறு பசியோடு இருக்கும் என்பதற்காக அந்த பாலை நிலத்திலே இருக்கிற அந்த களிறு அந்த பெண் யானைக்கு பட்டையை உரித்து கொடுக்கும். அப்போது உன் நினைவு வரும், உன் மீது அன்பு செலுத்த வேண்டும் என்பதற்காக அவன் திரும்பி வருவான் என்று. இங்கே ஆண் யானை தான் பெண் யானைக்கு பட்டையை உரித்து கொடுக்கிறது. நசை பெரிதுடையர் நல்கரும் நல்குவர், பிடி பசி களைய மென்சினை யாம் பொலிக்கும் அன்பின தோழி அவர் சென்றவாறே என்பது அந்த பாடல். பிடி பசி களைய யாம் பிளக்கும் பொலிக்கும் என்பது அந்த பாடல். பிடியினுடைய பசியை களைப்பதற்காக பட்டையை உரித்து கொடுக்கும் என்பது. இதை போன்ற ஒரு காட்சியை ஐந்திணை 50 என்கிற நூலிலும் நாம் பார்க்க முடியும். ஒரு ஆண்மானும் ஒரு பெண்மானும் சிறிதளவு நீர் இருக்கிற பாலை நிலத்திலே சென்று கொண்டிருக்கின்றன. இரண்டுக்கும் தாகம் எடுக்கிறது. அந்த ஆண்மான் தண்ணீரை குடிப்பதைப் போல வாயை வைக்கிறது, பெண்மான் குடிக்கிறது. தான் குடிக்க மறுத்தால் அந்த பெண்மானும் குடிக்காது என்பதற்காக ஆண்மான் குடிப்பதைப் போல நடிக்கிறது, பெண்மான் குடிக்கிறது என்று அந்த பாடல். சுனையின் சிறுநீரை எய்தாதென்றெண்ணி பிணைமாத்தன் இனிதுண்ண வேண்டி கலைமாத்தன் கள்ளத்தின் ஊற்றும் சுரம் என்ப காதலர் உள்ளம் படர்ந்த நெறி என்பது அந்த பாடல். இப்படி ஆண்கள் விட்டு கொடுக்க வேண்டும், எந்த சூழலிலும் இணைபிரியாமல் காதலர்கள் இருக்க வேண்டும் என்பதை தமிழ் பாடல்களில் பார்க்கிறோம். அதை போலத்தான் ஒரு கவிதை கவிஞர் வைரமுத்து எழுதியிருப்பார். எனக்கு சம்மதம்தான், நீ மாலையாக இருந்தால் அதில் ஒரு மலராக இருக்க மட்டுமல்ல, நீ பாலையாக இருந்தால் அதில் ஒரு மணலாக இருக்கவும் என்று. பாலையாக ஆகிற போது மணலாக இருக்கும் சம்மதிக்கின்ற போதுதான் அது உண்மையான அன்பாக இருக்க முடியும். கவிஞர் மு. மேத்தா ஒரு கவிதை எழுதியிருப்பார். நீ என்னை காதலிக்காவிட்டாலும் பரவாயில்லை, வேறு யாரையும் காதலிக்கவில்லை என்றாவது எனக்கு சொல் என்பதுதான் அந்த கவிதை.
மகாகவி பாரதி காதலை பற்றி கண்ணன் பாட்டிலே மிக அழகாக எழுதியிருக்கிறார். குயில் பாட்டிலே எழுதியிருக்கிறார். அவர் எழுதிய வரிகள் புகழ் பெற்றவை. காதல் காதல் காதல், காதல் போயின் காதல் போயின், சாதல் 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 என்பது. அவர் இன்னொரு இடத்திலே சொல்கிறார், காதலை எண்ணி கரைகிறேன், இலையெனில் சாதலை எண்ணி தவிக்கிறேன் என்று சொல்லுகிறார். காதலோ காதல், இனி காதல் கிடைத்திடலேல் சாதலோ சாதல் என்று கூறுகிறார். இதை கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள் கூறுகிற போது, நீ என்னை காதலிக்காவிட்டால் என்ன, ஒரு பக்கம் பற்றினாலும் நெருப்பு நெருப்புதான் என்று கூறுகிறார். அப்போது அவர் சொல்கிறார், காதலோ காதல் காதல் காதல், காதல் போயின் காதல் போயின் சாதல் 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 என்றான் பாரதி. அது தவறு. காதல் காதல் காதல், காதல் வந்தால் காதல் வந்தால் சாதல் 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 என்று காதல் வயப்பட்டவருடைய வேதனையை குறிக்கிற வகையில் கவிஞர் அப்துல் ரஹ்மான் அவர்கள் ஒரு கவிதையை எழுதியிருக்கிறார். நம்முடைய சங்க காலத்திலும் ஒரு பாடல் இருக்கிறது. அது என்னவென்றால், நான் சாவதற்கு அஞ்சுவதில்லை, ஆனால் இன்னொரு பிறப்பு வந்தால் என் காதலன் என்னை மறந்து விடுவானோ என்பதுதான் என்னுடைய அச்சம் என்று அந்த பாடல் கூறுகிறது. அது சொல்கிறது, சாவது அஞ்சேன் அஞ்சுவல் சாவின் பிறப்பு பிரிது ஆகுமே ஆயின் மறக்குவன் கொன் என் காதலன் எனவே என்பதுதான் அந்த பாடல். பாரதிதாசன் காதலை பற்றி சொல்லுகிற போது, காதல் இலா உலகம் சூனியம், புவி காதலினால் நடக்கும் என்று குறிப்பிடுகிறார். அரிஸ்டாட்டில் காதலை பற்றி கூறுகிற போது, ஒரு ஆன்மாவில் இரண்டு உடல்கள் இருப்பதுதான் காதல் என்று கூறுகிறார். காதலை பற்றி ஷேக்ஸ்பியர் கூறுகிற போது, காதலின் பாதை எப்போதுமே எளிமையானதல்ல, அது முரடானது என்று கூறுகிறார். அவருடைய மச் அடு அபவுட் நத்திங் என்கிற அந்த நாடகத்தில் காதல் என்கிற வார்த்தையை கூட மென்மையாகத்தான் உச்சரிக்க வேண்டும் என்கிறார். சத்தமாக உச்சரிக்க கூடாது, மென்மையாக உச்சரியுங்கள் என்று கூறுகிறார். கிரேக்க இலக்கியத்திலே மகத்தான காதலர்களை பற்றிய சித்திரங்கள் எல்லாம் வரையப்பட்டிருக்கின்றன. ஆர்பியஸ் என்கிற ஒரு இசைக்கலைஞன் தன்னுடைய மனைவியை அவ்வளவு நேசிப்பான். அவள் இறந்து விடுகிறாள். அவள் உயிரை மீட்பதற்காக பாதாள உலகத்திற்கு செல்லுகிறான். அங்கே அவன் இசைக்கிறான். அவ்வளவு அருமையான இசை, பாறைகள் எல்லாம் உருகுகிற இசை, மரங்கள் எல்லாம் அசைகிற இசை, பறவைகள் எல்லாம் பாடுவதை நிறுத்திவிட்டு வானிலேயே நின்று விடுகிற அளவிற்கு இனிமையான இசை. அதை அவன் வாசிக்கிறான். வாசித்தவுடன் பாதாள லோகத்தில் மரணத்தின் தேவன் கூட மனத்தில் உருகி போய், உன் மனைவியை அழைத்து கொண்டு போ, ஆனால் அவள் உன் பின்னால் வருவாள், திரும்பி பார்க்கக்கூடாது என்று சொல்லுவான். கலீல் கிப்ரான் சொல்லுவார், தயவு செய்து நீங்கள் திரும்பி பார்க்காதீர்கள், உங்கள் நிழல் எலும்புக்கூடுகளின் மேல் விழுவதற்கல்ல, உங்கள் பார்வை வானத்தில் நட்சத்திரங்களை பார்ப்பதற்காக. ஆனால் ஆர்பியஸ் சாதாரண மனிதன், மனைவியின் மீது அன்பு வைத்தவன், திரும்பி பார்க்கிறான், அவன் மனைவி தொலைந்து போகிறாள். வருகிறான், சோகத்திலேயே பாடுகிறான் என்பதுதான் அந்த காவியம். நாம் கிரேக்க இலக்கியங்களை பார்த்தால் நமக்கு தெளிவாக ஒன்று புரியும். அவற்றில் பல நுட்பங்கள் காதலை மையமாக வைத்து எழுதப்பட்டிருக்கின்றன. உதாரணமாக ஹோமர் எழுதிய இலியட் என்பதே ஓர் அழகி போட்டியினால் வந்த வினை. 12 தேவதைகள் வரவழைக்கப்படுகிறார்கள், ஒரு தேவதை வரவில்லை. அவள் ஒரு தங்க ஆப்பிளை உருட்டி விடுகிறாள், அழகான தேவதைக்கு இந்த பரிசு என்று. 12 தேவதைகளுக்குள் போட்டி, யார் அழகான தேவதை என்று. அதில் மூவர் பங்கெடுத்துக் கொள்கிறார்கள். அதில் ஒரு தேவதை நடுவராக பாரிஸ் என்கிற ஒருவனை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று. ஒவ்வொரு தேவதையும் ஒன்றை சொல்லி அவனை வசீகரிக்க நினைக்கிறது. ஆனால் நீ அழகான பெண்ணை மணந்து கொள்வதற்கு ஏற்பாடு செய்கிறேன் என்று சொன்ன தேவதைக்கு மயங்கி அவளையே அழகியாக தேர்ந்தெடுக்கிறான். அவள்தான் ஹெலன். அந்த ஹெலனை சந்தித்து அவளோடு ட்ராய் நகருக்கு செல்லுகிறான். அதற்கு பிறகு நடப்பதுதான் அந்த முழுமையான அந்த படம். அந்த இலியட் என்பதே அந்த ட்ராய் நகரோடு நடக்கிற யுத்தம் தான் அதிலே சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. திரும்பி வருகிறான் யுலிசஸ். யுலிசஸை மிகவும் நேசிக்கிறவள் அவனுடைய மனைவி பெனிலோப் என்பவள். ஆனால் பெனிலோப்பிடம் 20 ஆண்டுகளாக உன் கணவன் வரவில்லை, நாங்கள் திருமணம் செய்து கொள்கிறோம் என்று போட்டி போடுகிறார்கள் உறவினர்கள். அவள் என்ன செய்கிறாள் என்றால், கணவன் மீது கொண்ட அன்பினால் தன் மாமனாருக்கு ஒரு சவத்துணி நெய்வதாக சொல்லி பகலெல்லாம் நெய்வாள், இரவெல்லாம் அதை பிரித்து போடுவாள். அவ்வளவு அன்பு கொண்டவளாக இருக்கிறாள் அந்த பெனிலோப் என்பது. இதிகாசங்களிலும் காதல் ஒரு மையப்பொருளாக இருக்கிறது. இங்கே பேசிய சிவகுருநாதன் அவர்கள் ராமாயணத்தை பற்றி குறிப்பிட்டார். அந்த ராமாயணத்தில் சீதையும் ராமனும் சந்திப்பது வால்மீகியினால் வேறு விதமாக சித்தரிக்கப்பட்டிருக்கும், கம்பரால் வேறு விதமாக சித்தரிக்கப்பட்டிருக்கும். வில்லை உடைக்கிற வரை ராமனும் சீதையும் வால்மீகி ராமாயணத்தில் பார்த்திருக்க மாட்டார்கள். ஆனால் தமிழ் பண்பாட்டில் ஒருவரை ஒருவர் நேசிக்காமல் எப்படி திருமணம் செய்து கொள்வது என்கின்ற அந்த அடிப்படையில் அவர்கள் இருவரும் பார்ப்பதைப் போல ஒரு காட்சியை அவர் படைத்திருப்பார். அண்ணலும் நோக்கினாள் அவளும் நோக்கினாள் என்கின்ற அந்த வரிகள் அப்படித்தான் கம்பராமாயணத்தில் இடம்பெற்றிருக்கிறது. நாங்கள் படிக்கிற போது நகைச்சுவையாக மக்கள் சொல்வார்கள், அண்ணலும் நோக்கினால் அவளும் நோக்கினால், அடித்து விரட்டுவதற்கு அப்பனும் நோக்கினான் என்று அதை எழுதுவார்கள்.
அதிலே அவர்களை பற்றி கூறுகிற போது, பருகிய நோக்கு எனும் பாசம் பிணித்தலால் ஒருவரை ஒருவர் தம் உள்ளம் ஈர்த்தலால் வரிசிலை அண்ணலும் வாழ்க்கண் நங்கையும் இருவரும் மாரிப்புக்கு இதயம் எய்தினர் என்று குறிப்பிடுகிறார் கம்பர். இதுதான் கம்பருடைய அந்த கவித்திறத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு. இருவரும் ஒருவரை ஒருவர் முதலில் விரும்ப வேண்டும். வில்லை உடைப்பதற்கு முன்னால் வில்பவர் வேண்டும். அப்போதுதான் அவர்களுக்குள் அந்த நேசம் படியும் என்று கம்பர் கருதினார். கலீல் கிப்ரான் காதலை பற்றி கூறுகிற போது, உழைப்பை பற்றி சொல்லுகிற போது ஒன்று சொல்லுகிறார். உழைப்பு என்பது வெளியே தெரிகிற அன்பு. நீங்கள் ஒருவர் மீது அன்பு வைத்திருக்கிறீர்கள் என்றால் அவர்களுக்கு என்ன செய்து தரப்போகிறீர்கள்? மகனுக்கு நீங்கள் விருப்பமான உணவை செய்து தருகிறீர்களா? அதுதான் அன்பு. உங்கள் காதலர்களுக்கு ஏற்ற மாதிரி உழைப்பை சிந்துகிறீர்களா? அதுதான் அன்பு. நீங்கள் யாரை நேசித்தாலும் உழைப்பு தான் வெளியே தெரிகிற அன்பாக இருக்கிறது என்கிறார். அவர் அன்பை பற்றி அல் முஸ்தபா தீர்க்கதரிசியிலே பேசும்போது ஒன்றை குறிப்பிடுகிறார். காதல் என்பது உன்னிடம் வருகிற போது அது செங்குத்து பாதையாக இருந்தாலும் கரடுமுரடான பாதையாக இருந்தாலும் அதற்கு சம்மதம் கொடு. உண்மையான காதல் தன்னைத்தான் தரும், தன்னைத்தான் பெற்றுக்கொள்ளும். அது கையகப்படுத்தவும் நினைக்காது, கையகப்படுத்தவும் அனுமதிக்காது என்று சொல்கிறார். அவர் எழுதிய மகத்தான காதல் காவியம் ஒன்று உண்டு, முறிந்த சிறகுகள் என்பதுதான் அது, புரோக்கன் விங்ஸ். அதில் அவர் உண்மையான தன்னுடைய காதல் கதையை எழுதியிருப்பார். அதில் செல்மா கெராமி என்கிற அந்த பெண்ணோடு தனக்கு ஏற்பட்ட காதலையும் அது நிறைவேறாமல் போனதையும் பற்றி எழுதியிருக்கிறார். உலகத்திலே அதிகம் பேர் வாசிக்கிற காதல் கதைகள் நிறைவேறாமல் போனவைதான். ஏனோ சோகத்தை தான் மனிதர்கள் அதிகம் விரும்பி வாசிக்கிறார்கள். அதனால்தான் தமிழில் கூட அம்பிகாபதி அமராவதி, பிறகு உலக இலக்கியங்களிலே ரோமியோ ஜூலியட், அதற்கு பிறகு நமக்கு நன்றாக தெரியும் லைலா மஜ்னு போன்றவையெல்லாம் நிறைவேறாத காதல்களை கொண்டவை. இந்த காதலின் வரலாறு என்கின்ற ஒரு புத்தகத்தை டயன் அக்கர்மன் என்பவர் எழுதியிருக்கிறார். அதில் அவர் ரோமியோ ஜூலியட்டை பற்றி குறிப்பிடுகிற போது, ஷேக்ஸ்பியர் எழுதியது ஒன்றும் புதியது அல்ல, இது ஏற்கனவே பல ஆண்டுகளாக எழுதப்பட்டு வந்த ஒரு கதை. ஆந்தியா அண்ட் அப்ரகோமாசும் என்கிற ஒரு கதை 2ஆம் நூற்றாண்டிலேயே எபிசியஸ் என்பவரால் எழுதப்பட்டது. அதைத்தான் ஷேக்ஸ்பியர் எழுதினார். பிறகு 16ஆம் நூற்றாண்டிலே ஸ்போனியஸ் இதிலே அவர் கேப்புலட்டும் மாண்டகஸும் என்கிற ஒரு நூலாக அது எழுதப்பட்டது என்றெல்லாம் டயன் அக்கர்மன் காதலின் வரலாறு என்பதில் குறிப்பிடுகிறார். காதல் கதைகளில் தோல்வியானதை பெயர்கள் தான் மாறுகின்றன, மற்றபடி அது தொடர்ந்து கொண்டேதான் இருக்கிறது என்பதை நாம் உணர முடியும். காதலை பற்றி குறிப்பிடுகிற போது ரவீந்திரநாத் தாகூர் அற்புதமான ஒரு கருத்தை சொல்லுகிறார். அது புற அலங்காரத்தை பார்த்து அக மகிழ்ச்சியை தேடிக்கொள்கின்ற ஒன்று என்று குறிப்பிடுகிறார். புற அழகு முக்கியமல்ல, அக அந்த மகிழ்ச்சி தான் முக்கியம் என்று கூறுகிறார். அவரும் கூறுகிறார், கையகப்படுத்துவதும் இல்லை, கையகப்படுத்திக் கொள்ள அனுமதிப்பதும் இல்லை. ஏனென்றால் உண்மையான காதல் என்பது அதிக சுதந்திரத்தை அளிக்கிறது என்று தெரிவிக்கின்றார். காதல் என்கின்ற அந்த ஒன்று வருகிற போது நேரம் நின்று விடுகிறது, இடம் உறைந்து விடுகிறது. அதனால்தான் அதை எல்லோரும் நேசிக்கிறார்கள். அந்த நொடியில் வாழ்வதற்கான ஓர் உணர்வு காதலால் பிறக்கிறது. அதை மிக அழகாக பாரதிதாசன் சொல்வார், சாதலும் வாழ்தலும் அற்ற இடம், அணு சஞ்சலமேனும் இல்லாத இடம், மோதலும் மேவலும் அற்ற இடம், மொய்த்தலும் நீங்களும் அற்ற உடம், காதல் உணர்வெனும் உலகம் என்று குறிப்பிடுகிறார். அந்த இடத்திலே நாம் கரைந்து போய்விடுகிறோம். நாமே கரைந்து போய்விடுகிற போது அங்கே இடம் எங்கே வரப்போகிறது? அங்கே நேரம் என்ன இருக்கிற போது அங்கே நேரம் நின்று விடுகிறது, இடம் காணாமல் போகிறது, உணர்வு மட்டுமே தூக்கலாக இருக்கிறது என்பதைத்தான் பாரதிதாசன் தன்னுடைய கவிதையிலே குறிப்பிட்டிருக்கிறார். இரண்டு கதைகளை நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒன்று இலக்கியத்தில் இருப்பது, இன்னொன்று உண்மையான வாழ்க்கையில் நடந்தது. முதலாவது கதை கூப்பா ராஜகோபாலன் எழுதிய நூறுன்னிசா என்கிற கதை. ஒரு நண்பன், அவனுக்கு குலாம் காதர் என்கின்ற இன்னொரு நண்பன், சின்ன வயதிலே படித்தவர்கள், 12 ஆண்டுகளுக்கு முன்னால் பிரிந்தவர்கள். அந்த குலாம் காதர் கானிடமிருந்து ஒரு கடிதம் திடீரென்று வருகிறது. இவன் உப்பு சத்தியாகிரகத்தில் ஈடுபட்டு 6 மாதம் சிறையிலிருந்து திரும்பி வந்தபோது அந்த கடிதம் வருகிறது. அந்த கடிதத்தை பார்த்தால் அதில் எழுதப்பட்டிருக்கிறது, நண்பனே, நாம் இருவரும் ஒன்றாக படித்த போது சின்ன வயதிலே ஒரு சத்தியம் செய்து கொண்டோம், ஒருவருக்கு ஒருவர் தெரியாமல் திருமணம் செய்து கொள்வதில்லை என்று. எனக்கு திருமணமாக போகிறது வரும் வாரத்தில், நான் உனக்கு அழைப்பிதழை அளித்திருக்கிறேன், நீ வந்துவிடு, உனக்கு அறையெல்லாம் ஏற்பாடு செய்து விட்டேன் என்று. இந்த குலாம் காதர்கான் எப்படி நெருங்கிய நண்பனானான் என்பதற்கு ஒரு பின்னணி உண்டு. இருவரும் ஒன்றாக படிக்கிறார்கள். ஒருவருடைய கணக்கை பார்த்து இன்னொருவர் காப்பி அடிக்கிறார்கள். குலாம் காதர்கான் தான் காப்பி அடித்தது. ஆனால் போட்ட இந்த நண்பனே தவறாக போட்டதால் அவனும் தவறாக காப்பி அடித்து விட்டான். காப்பி அடிப்பதில் ஒரு பிரச்சனை இருக்கிறது. சரியான நபர்களை பார்த்து காப்பி அடிக்க வேண்டும். ஆனால் சமுதாயமே தவறான நபர்களை பார்த்து காப்பி அடிப்பதை போல எனக்கு தோன்றுகிறது.
சில நேரங்களில் யார் காப்பி அடித்தார்களோ அவர்கள் அதிக மதிப்பெண் வாங்குவதும் உண்டு. ஏனென்றால் அவர்கள் 4-5 பேரை பார்த்து காப்பி அடிப்பார்கள். இங்கே குலாம் காதர்கான் காப்பி அடிக்கிறார். ஆனால் இந்த நண்பன் மாட்டிக்கொள்கிறான். ஆசிரியர் அடிக்கிறார், இப்படி தப்பு தப்பாக நீ அவனை பார்த்து காப்பி அடித்திருக்கிறாய் என்று. குலாம் காதர்கான் என்னை பார்த்து எழுதினான் என்று இவன் சொல்லவில்லை. அதனால் குலாம் காதர்கானுக்கு மகிழ்ச்சி. பெரிய பணக்காரன் வீட்டுக்கு அழைத்து செல்கிறான், தந்தையிடமெல்லாம் அறிமுகப்படுத்துகிறான். அதற்கு பிறகு தொடர்ந்து இவன் குலாம் காதர்கான் வீட்டிற்கு செல்கிறான். குலாம் காதர்கானுக்கு ஒரு தங்கை நூறு நிசா என்று மிகவும் சுட்டியான பெண். அவள் ஓடி வந்து இவர்களுடைய விழிகளை எல்லாம் பொத்திக்கொண்டு அவ்வப்போது விளையாடுகிற ஒரு பெண். அவள் மீது இவனுக்கு ஒரு பற்று, பாசம், ஒரு சின்ன சிலிர்ப்பு, அவளுக்கும் சிலிர்ப்பு. குலாம் காதர்கான் இவ்வாறு நெருங்கி பழகி கொண்டிருக்கிற போது இந்த நண்பனுக்கு ஒரு தந்தைக்கு மாற்றல் வந்து விடுகிறது. வேறு ஊர் சென்று விடுகிறார்கள். அதற்கு பிறகு இவர்கள் இருவரும் சந்திக்கவில்லை. எப்படியோ முகவரியை தெரிந்து அனுப்பியிருக்கிறார். இவன் அந்த திருமணத்திற்கு செல்லுகிறான். போகிற வழியில் நினைத்துக் கொள்ளுகிறான், நான் சிறையில் இருந்த போதெல்லாம் அந்த நூறு நிசா தானே வந்து வந்து சிரித்து விட்டு போனாள், என் நினைவுகளில் எல்லாம் அவள் தானே இருந்தாள், அவளைத்தானே நான் நினைத்து கொண்டு இந்த சிறைவாசத்தை எல்லாம் கழித்தேன் என்று நினைத்துக் கொள்கிறான். அவன் செல்கிறான். அறை ஒதுக்கப்படுகிறது. குலாம் காதர் கான் பார்க்கிறான், விசாரிக்கிறான். தாய் வருகிறாள், மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்கிறார்கள். இவன் தனி அறையிலே தங்குகிற போது யோசிக்கிறான், நூரினிசா நம்மை தேடி வருவாளா என்று. காலடி ஓசை கேட்கிறது. நூரினிசா வருகிறாள். அவள் வந்து, எங்கே உன்னை பார்க்க முடியாமலே என் ஆயுள் போய்விடுமோ என்று நினைத்தேன் என்று ஒரு கடிதத்தை கொடுக்கிறாள். இதை இங்கே படிக்காதே, உன் ஊருக்கு போய் படி, நாளை காலையிலேயே கிளம்பிவிடு என்று சொல்லிவிட்டு இவ்விருவரும் கைகளை மட்டும் பற்றி கொள்கிறார்கள். அவர்கள்தான், அவ்வளவுதான். நூரினிசா சென்று விடுகிறாள். மறுநாள் காலை வேறு ஏதோ வேலை இருப்பதாக சொல்லி இவன் திரும்பி காவிரி கரையிலே அமர்ந்து அந்த கடிதத்தை பிரிக்கிறான். அவள் எழுதுகிறாள், உன் மீது நான் கொண்ட அன்பில் எங்கே பார்க்க முடியாமல் போய்விடுமோ என்று நினைத்தே நாம் சந்தித்து விட்டோம். நீ என்னை எண்ணி திருமணமே செய்து கொள்ளாமல் என் நினைவிலேயே வாழ வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம். நான் அவுரங்கசீபனுடைய தங்கை ஜெபுன்னிசா போல நானும் திருமணம் செய்து கொள்ளாமல் வாழப்போகிறேன். நாம் ஒருவரை ஒருவர் திருமணம் செய்து கொள்ள வாய்ப்பு இல்லை, ஆனால் ஒருவர் நினைவில் ஒருவர் வாழ்வோம் என்று அந்த கடிதம் முடிகிறது. அவள் நினைவாகவே இவன் வாழ்கிறான். இதுதான் நூறு நிசா கதை. இதில் ஒரு சின்ன பிசகு இருக்கிறது. கூப்பா ராஜகோபாலன், ஜெபுன்னிசா என்பவர் அவுரங்கசீபனுடைய தங்கை அல்ல, மகள். அவள் ஒரு கவிஞர், 5000 கவிதைகளை எழுதியவர், மக்ஃபி என்கிற பெயரில் எழுதியவர், 20 ஆண்டுகள் சிறையில் இருந்தவர். அவர் லாகூரிலே அதனுடைய கவர்னராக இருந்த அகில் கான் என்பவரை நேசித்து அது நிறைவேறாமல் போனது. இவற்றை பற்றி நாம் வர வேண்டியதில்லை. ஆனால் இந்த கதையிலே ஒன்று இருக்கிறது.
காதல் என்பது உடலை தாண்டியது, உணர்வுகள் தான். ஒருவருடைய நினைவிலேயே இருந்து விடுவது கூட சில நேரங்களில் மகிழ்ச்சியாகத்தான் இருக்கும். அதைத்தான் இது சொல்கிறது. ஒருவர் எழுதினார், என் உதடுகளுக்கு கூட உன் பெயர் தெரிந்துவிடக்கூடாது என்பதற்குத்தான் உன் பெயரை உச்சரிக்காமலேயே இருக்கிறேன் என்று. அதுபோல உன்னதமான காதல் இருக்கத்தான் செய்கிறது. சுந்தர ராமசாமி அவர்கள் புதுமை பித்தனுடைய செல்லம்மா என்கிற கதையை பற்றி சொல்லுகிற போது, இது உலகத்தின் தலை சிறந்த காதல் கதைகளில் ஒன்று என்பார். அது என்ன? வயதான ஒரு செல்லம்மா, உடல்நிலை முடியவில்லை, படுத்த படுக்கை, இருமிக்கொண்டே இருக்கிறாள். சகல நேரமும் கணவன் அவளுக்கு பணிவிடை செய்கிறான். சிறிதும் சலித்துக் கொள்ளாமல், சிறிதும் முகம் சுளிக்காமல் அவளுக்கு பணிவிடை செய்கிறான். பார்த்து பார்த்து செய்கிறான். கைஞ்சி வைத்து கொடுக்கிறான், சுடுதண்ணீர் வைத்து கொடுக்கிறான், மருத்துவரை ஓடி ஓடி அழைத்து வருகிறான். அவளுக்கு திடீரென பெருமூச்சு வந்து விடுகிறது. ஓடிப்போய் மருத்துவரை அழைத்து வந்து பார்க்கிறான். அதற்குள் அவள் மூச்சு முடிந்து விட்டது. சோகமாக அமர்ந்து விடுகிறான். ஒரு வகையில் இத்தனை துன்பங்களை அனுபவித்த அவள் அமைதியாக சென்று விட்டாளே என்கிற உணர்வும் இருக்கிறது. அவள் இல்லாமல் எப்படி வாழப்போகிறோம் என்ற நினைப்பும் இருக்கிறது. இதுதான் செல்லம்மா. உண்மையான காதல் என்பது வயதான காலத்தில் தம்பதியர் ஒருவருக்கு ஒருவர் செய்து கொள்கிற பணிவிடையில் தான் இருக்கிறது என்பதை புதுமை பித்தனுடைய இந்த கதை. அடுத்தது ஊர்வசி பட்டாலியா என்பவர் எழுதிய ஒரு புத்தகம். இதை எனக்கு அறிமுகப்படுத்தியவர் இங்கே அமர்ந்திருக்கின்ற பேராசிரியர் பெர்னாட் ஷா. பலவற்றை எனக்கு அவர் அறிமுகப்படுத்தியிருக்கிறார். அதில் இதுவும் ஒன்று. இந்த புத்தகத்தின் பெயர் the other side of silence, மௌனத்தின் மறுபக்கம் என்கிற அந்த புத்தகத்தை நான் வாங்கி படித்தேன். அதிலே பூட்டா சிங் என்கிற ஒரு பாத்திரம், இந்திய பங்களாதேஷ் பிரிவினையின் போது நடந்த ஒரு சம்பவம். இந்தியாவிலே இருக்கிற அந்த இஸ்லாமியர்கள் எல்லாம் விருப்பப்படுகிறவர்கள் எல்லாம் பாகிஸ்தானுக்கு செல்கிறார்கள். பூட்டா சிங் என்பவன் ஊருக்கு ஒதுக்குப்புறத்தில் ஒரு துறவியைப் போல 55 வயது, இராணுவத்தில் பணியாற்றியவர், வயல் வேலைகளை எல்லாம் செய்து கொண்டு திருமணம் செய்து கொள்ளாமல் இருக்கின்றார். அப்போது ஒரு பெண், 17 வயதே ஆன ஒரு பெண் ஓடி வருகிறார். அவள் வந்தவுடன் அடைக்கலம் கொடுத்து பார்த்தால் ஒருவன் துரத்தி வருகிறான். அவனுக்கு 1500 ரூபாய் அந்த காலத்து பணத்தை கொடுத்து அவனை அனுப்பிவிடுகிறார். அந்த பெண்ணின் பெயர் ஜெஃபின். தன்னுடைய உறவினரோடு பாகிஸ்தான் செல்வது தடைபட்டு விட்டது, பிரிந்து விடுகிறாள். அதனால் துரத்தி கொண்டு வரப்படுகிற அவள் இங்கே அடைக்கலம் புகுகிறாள். அந்த வீட்டிலே இவன் அவளுக்கு அடைக்கலம் தருகிறான். அன்பு செலுத்துவதில் நண்பனாக, உதவி புரிவதில் தந்தையாக, நேயத்தை காட்டுவதில் ஒரு கணவனாக அவன் நடந்து கொள்கிறான். இருவரும் சீக்கிய முறைப்படி திருமணம் செய்து கொள்கிறார்கள்.
இருவரும் அந்த வயலிலே உழைக்கிறார்கள். இவன் அறுவடை செய்தால் அவள் எடுத்து வைக்கிறாள், இவன் தானியங்களை உலர்த்தினால் அவள் மூட்டல் கட்டுகிறாள். இப்படி இருவரும் சேர்ந்து உழைக்கிறார்கள். மிகுந்த அன்போடு மிகுந்த மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள். 17 வயது, 55 வயது, வயதுக்கும் காதலுக்கும் சம்பந்தமில்லை என்பதற்கான ஓர் எடுத்துக்காட்டு இது. அப்படி அவர்கள் இருவரும் மிகவும் நேயமாக வாழ்கிற போது பூட்டா சிங்குக்கு பல விதமான அனுபவங்கள் ஏற்படுகின்றன. இது நாள் வரை தனிக்கட்டையாக இருந்தவனுக்கு அவனுடைய வீடு அழகாக ஆகிறது. பொருள்கள் எல்லாம் இருக்க வேண்டிய இடத்திலே இருக்கின்றன. வாசலிலே ஒரு கோலம், எங்கு பார்த்தாலும் தூய்மை. அவனுடைய வாழ்க்கையே திசை மாறி போனதாக தெரிகிறது. பூட்டா சிங் அவளை மிகவும் நேசிக்கின்றான். அவள் இல்லாத ஒரு வாழ்க்கையே இல்லை என்கிற ஒரு நிலை ஏற்படுகிறது. இருவருக்கும் ஒரு பெண் குழந்தை பிறக்கிறது. அந்த பெண் குழந்தையின் பெயர் இவன் தன்வீர் என்று சூட்டுகிறான். அதை எப்படி சூட்டுவார்கள் என்றால், கிரந்த சாஹிபில் ஒரு பக்கத்தை திருப்புவார்கள். அதிலே முதல் எழுத்து என்ன வருகிறதோ அதைத்தான் அந்த குழந்தையினுடைய முதல் எழுத்தாக இருக்க வேண்டும். தா வருகிறது, எனவே தன்வீர் என்று சூட்டுகிறார்கள். தன்வீர் என்றால் கடவுளின் அற்புதம் என்று பெயர். அந்த பெயரை சூட்டுகிறார்கள். அதற்குள் பூட்டாவின் உறவினர்கள் எல்லாம் இந்த வயதானவன் ஒண்டிக்கட்டை செத்து போனால் நமக்கு சொத்து கிடைக்கும் என்று நினைத்துக் கொண்டிருந்தவர்கள் சென்று இப்படி ஒரு பெண், இஸ்லாமிய பெண் இருக்கிறாள் என்று தூதரகத்திலே புகார் கொடுத்து விடுகிறார்கள். தேடிக்கொண்டு வருகிறார்கள். அவளை பிடித்து கொண்டு போகிறார்கள். அவளுடைய சொந்த கிராமம் அடையாளம் காணப்பட்டு விட்டதாக சொல்லுகிறார்கள். அவளை அங்கே அனுப்பிவிடுகிறார்கள். பூட்டா சிங்கால் தாங்க முடியவில்லை. தானே ஒரு இஸ்லாமியராக மாறிவிடுவது என்று முடிவெடுத்து இத்தனை நாள் ஒரு சின்ன ரோமத்தை கூட களையாமல் வளர்த்த தன்னுடைய சிகையை தியாகம் செய்து தன்னுடைய பெயரை ஜமீல் அகமது என்று மாற்றிக்கொள்கிறான். கடவுளின் அற்புதம் என்று பெயர் வைத்த அந்த தன்வீரனுடைய பெயரை சுல்தானா என்று மாற்றிவிடுகிறான். அந்த பெண்ணை தூக்கி கொண்டு அவன் அங்கே போகிறான். அங்கே போய் எந்த விசாவும் இல்லாமல் அவன் சென்றபோது ஜெஃபினுடைய சகோதரர்கள் அவனை மொத்து மொத்து என்று மொத்துகிறார். விசா இல்லாமல் சென்ற காரணத்தால் காவலர்களால் கைது செய்யப்படுகிறான், நீதிமன்றத்தில் நிறுத்தப்படுகிறான். அப்போது அவன் சொல்லுகிறான், இந்த ஜெஃபின் என்கிற பெண்ணுக்கும் எனக்கும் திருமணமாகிவிட்டது, என்னை அவளோடு அனுப்புங்கள், எங்களுக்கு குழந்தை கூட இருக்கிறது, இவள் தான் சுல்தானா, நானே இஸ்லாமியராக மாறிவிட்டேன், இதில் என்ன பிரச்சனை இருக்கிறது, அனுப்புங்கள். ஆனால் ஜெஃபீனுடைய சகோதரர்கள் அவளை மிரட்டுகிறார்கள். நீ மட்டும் திருமணமாகி அவனோடு சென்று விடுவதற்கு ஒப்புக்கொண்டால் அவனையும் காலி செய்து விடுவோம் என்று. நீதிமன்றத்திலே ஏறுகிறாள். உனக்கு அவரோடு செல்ல சம்மதமா என்று கேட்டபோது இல்லை என்று சொல்லிவிடுகிறார்.
கனத்த இதயத்தோடு, கசங்கிய உள்ளத்தோடு, நசுங்கிய மனத்தோடு அந்த சுல்தானாவை கூட்டிக் கொண்டு அவன் ரயில் நிலையத்துக்கு வருகிறான். ஒரு புதுச்சட்டையை வாங்கி அணிவிக்கிறான். ரயிலின் முன்னால் குதித்து பாய்ந்து தற்கொலை செய்து கொள்கிறான். அவன் அந்த சட்டை பையிலே அந்த சுல்தானா அவருடைய சட்டை பையிலே வைத்த கடிதத்தில் ஒன்றே ஒன்று சொல்லியிருக்கிறது, என்னை தயவு செய்து நீங்கள் ஜெஃபினுடைய ஊரில் இருக்கிற சுடுகாட்டில் புதையுங்கள் என்பதுதான். ஆனால் புதைக்கப்பட்டாலும் அதை தோண்டி எடுத்து விடுகிறார்கள். கடைசியில் அவரை அதே ஊரில் புதைக்கிறார்கள். இஸ்லாமிய இளைஞர்கள் இரவு பகலாக காவல் காக்கிறார்கள். இதுதான் ஒரு அற்புதமான உண்மையிலேயே நடந்த ஒரு சோக காதல் கதை. உண்மையான அன்பு இருக்கிற போது எப்படியெல்லாம் இதயங்கள் ஒன்றை ஒன்று நேசிக்கும் என்பதற்கான ஓர் உதாரணம்தான் நடைமுறையிலும் இது நடக்கும், இலக்கியங்களில் மட்டுமல்ல என்பதற்கான எடுத்துக்காட்டு. அன்பு பரிசுத்தமாக இருக்க வேண்டும், உடலை தாண்டியதாக இருக்க வேண்டும், அது ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதாக இருக்க வேண்டும். அப்படி நிகழ்கிற போதுதான் அது மகத்தான மாற்றங்களை மனத்தில் ஏற்படுத்தும். இல்லாவிட்டால் நாம் பார்க்கிறோம், பல நேரங்களில் காதலர்கள் வென்று விடுகிறார்கள், காதல்தான் தோற்று போய் விடுகிறது. நன்றி, வணக்கம்.